வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் வேலைவாய்ப்பு நேரலையில் இன்றைக்கி நேரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக சம்பளத்தில் உள்ள அர்ஜென்ட் வாண்டட் சேலரி இன்க்ரீஸ் பண்ணணும்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு, அதுவும் டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலைவாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வேலைவாய்ப்பில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். கம்பெனி நம்பர் வாங்கிட்டு ப்ராப்பராக என்ன சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா இரண்டே நாட்களில் உங்களை வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர். இப்போ சற்று முன் வந்த வேலைவாய்ப்பு என்னென்ன, டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலைவாய்ப்பு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிட்வே அப்பேரல் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க, பத்தொம்பதாயிரம் சம்பளம், திருப்பூர் காங்கி ரோட்டில் நல்லூர் பகுதியில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து தருண் கிரியேஷன் லைன் கியூசி கேட்குறாங்க, இருபதாயிரம் சம்பளம், பல்லர் ரோடு வீரவாண்டி பிரிவில் இருக்குது இந்த நிறுவனம். தருண் கிரியேஷன்லேயே பதினேழாயிரரூவா சம்பளத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, பதிமூணாயிரத்துலேருந்து பதினேழாயிரரூவா சம்பளம், வீரவாண்டி பல்லர் ரோடு. அடுத்து விஎம் டெக்னாலஜிஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க, சம்பளம் பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம், ஐயப்பன் கோயில் காலேஜ் ரோடு. இந்த நிறுவனத்தில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், ஸ்விஃப்ட் இன்டர்நேஷ்னல் தங்குற இடத்தோ அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது, இருபதாயிரம் ரூபா சம்பளம். அக்கௌண்டண்ட்டுக்கு பில் என்ட்ரி, எக்ஸல் என்ட்ரி எல்லாம் பண்ணுற மாதிரி, டிடிஎஸ் ஃபைல் பண்ணுற மாதிரி ஒன்று டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் timing nine to eight, accountant male Swift International. அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மிட்வே அப்பேரல் பத்தொம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல். அடுத்து ஸ்ரீ செந்தூர் முருகன் டெக்ஸ்டைல் ஹெல்ப்பர் கேட்குறாங்க, இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் சம்பளம், சந்திராபுரம் த தாராபுரம் ரோடு. இந்த நிறுவனத்தில் compacting helper work, room food தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் பாருங்கள், சுமி அப்பேரல் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, முப்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம், கணக்கம்பாளையம் பிஎன் ரோடு. அடுத்து சுமி அப்பேரல்லையே பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோப் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், சாந்தி தேட்டர்கிட்ட பிஎன் ரோடு. இதெல்லாமே டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வாண்டட். நிறைய பேர் பையிங் ஆஃபீஸில் மெர்ச்சன்டைசிங் ஜாப் வேணும், ஜூனியர் மெர்ச்சன்டைசிங் ஜாப் வேணும், பையிங் கம்யூனிகேஷன் ஜாப் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்கள், கேப் கோட் பையிங் ஆஃபீஸ் பங்களா ஸ்டாப் அவனாசி ரோட்டில் வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் பாருங்கள், ஸ்ரீ சக்ரா டிரைவர் ஹெவி கேட்குறாங்க, ஈச்சர் ஓட்டுற மாதிரி டென்த்து முடிச்ச மாதிரி நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டிரைவர் ஹெவிக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம்.
அடுத்த நிறுவனம் பாருங்கள், அக்வாதாரா ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க, பத்தொம்பதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி டாப் மோஸ்ட் அர்ஜென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி முப்பத்தஞ்சு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அங்கேரிவாளையம் ரோட்டில் எட்டு நிறுவனங்கள் இருக்குது. அவினாசி ரோட்டில் நூற்றி ஏழு, காலேஜ் ரோட்டில் பதினாறு, தாராபுரம் ரோட்டில் நாற்பத்தொம்போது, காங்கி ரோட்டில் நாற்பத்தி ரெண்டு, கொங்கு மெயின் ரோட்டில் இருபத்தி ரெண்டு, மங்கள ரோட்டில் இருபத்தி மூணு, தமிழ்நாடு முழுவதும் இருபத்தோரு வேலைவாய்ப்பு இருக்குது. பள்ளர் ரோட்டில் ஐம்பத்தஞ்சு வேலைவாய்ப்பு இருக்குது. பிஎன் ரோட்டில் ஐம்பத்தி ரெண்டு, திருப்பூர் மெயின் ரோட்டில் இருபது, ஊத்துக்குளி ரோட்டில் இருபது வேலைவாய்ப்பு இருக்குது. மொத்தமாக நானூற்றி முப்பத்தஞ்சு நிறுவனங்களில் இன்றைக்கி வந்த டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலைவாய்ப்பு இருக்குது. உங்கள் ஏரியா வேலைவாய்ப்புகள் எல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடியாக கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. அதுவும் இலவச வேலைவாய்ப்பு தான். ப்ராப்பராக அந்த கம்பெனி நம்பரை வாங்கிட்டு அந்த கம்பெனியில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா இரண்டு மூன்று நாட்களில் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அப்படி செட் ஆகலினாலும் பதிவு பண்ணி வச்சுட்டு உங்களுக்கான ஜாப் அலாட் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தந்துடுவாங்க தமிழ்நாடு முழுவதும். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் வேலைக்கு, ஹெல்ப்பருக்கு, வீட்டு வேலை, டிரைவர் வேலை, ஆஃபீஸ் ஒர்க்கு, இதெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு ஜிவிஎஸில் இருக்குது. அதுவும் பதிவு பண்ணி எனக்கு இந்த ஏரியாவில் இந்த மாதிரி இருந்தால் எனக்கு செட் ஆகுங்க, இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாலும் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் இலவசமாக அதுக்கான அலாட் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்களுக்கான வேலைவாய்ப்பை தேடுங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு நம்ம GVS JOBS YouTube சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட ஈஸியாக தேடுறதுக்கு இன்னொரு வழி இருக்குது. ஜிவிஎஸோட மொபைல் ஆப் GVS ஜாப்ஸ்ன்னு சொல்லி கூகுள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோடு பண்ணி அனைத்து வேலைவாய்ப்பும் நீங்கள் அதில் பார்க்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணி உங்களுக்கான வேலைவாய்ப்பை தேடிக்கலாம். அதிகபட்சம் இரண்டு மூன்று நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்குற வேலை உடனடியாக முற்றிலும் இலவசமாக உங்களுக்கு கிடச்சிரும். வேலை வாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.